புறப்பட்ட இடமும் தெரியாது, ஆனால் வந்து போன சுவடும் தெரியாது, அது என்ன? சரியான பதில் புயல். பகலிலே வெறுங்காடு, இரவெல்லாம் பூக்காடு, அது என்ன? சரியான பதில் வானம். உணவு கொடுத்தால் வாழும், நீர் கொடுத்தால் அழியும், அது என்ன? சரியான பதில் நெருப்பு. இதயம் போல் துடிப்பிருக்கும், இரவு பகல் விழித்திருக்கும், அது என்ன? சரியான பதில் கடிகாரம். உயரத்தில் இருப்பிடம், தாகம் தீர்ப்பதில் தனியிடம், அது என்ன? இதுடைய பதிலை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். தலையில் கிரீடம் வைத்த தங்கப்பழம், அது என்ன பழம்? சரியான பதில் அன்னாச்சி பழம். படபடக்கும் பளபளக்கும் மனதுக்குள் இடம் பிடிக்கும், அது என்ன? சரியான பதில் பட்டாசு. சங்கீதம் பாடுபவனுக்கு சாப்பாடு ரத்தம், அவன் யார்? சரியான பதில் கொசு. ஊசி நுழையாத கிணற்றிலே ஒரு படி தண்ணீர், அது என்ன?
சரியான பதில் தேங்காய். கந்தல் துணிக்காரி முத்து பிள்ளைகளை பெற்றாள், அவள் யார்? இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். நாளெல்லாம் நடந்தாலும் 40 அடி செல்லாது, அந்த நாயகனுக்கே உடல் மேல் கவசம், அது என்ன? சரியான பதில் நத்தை. தலைக்குள் கண் வைத்திருப்பான் இவன் மட்டும்தான், அவன் யார்? சரியான பதில் நுங்கு. உணவை எடுப்பான், ஆனால் உண்ண மாட்டான், அவன் யார்? சரியான பதில் அகப்பை. ஒற்றை கிண்ணத்துக்குள் இரட்டை தைலங்கள், அது என்ன? சரியான பதில் முட்டை. ஒட்டியவன் ஒருத்தன், பிரித்தவன் இன்னொருத்தன், அது என்ன? இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். வெள்ளத்தில் போகாது, வெந்தனலில் வேகாது, கொள்ளையடிக்க முடியாது, கொடுத்தாலும் குறையாது, அது என்ன? சரியான பதில் கல்வி. பொட்டு போல் இலை இருக்கும், பொறி போல் பூ பூக்கும், தின்னக்காய் காய்க்கும், தின்னா பழம் பழுக்கும், அது என்ன?
சரியான பதில் முருங்கை மரம். தண்ணீரில் பிறப்பான், தண்ணீரில் இறப்பான், அவன் யார்? சரியான பதில் உப்பு. குண்டு குள்ளனுக்கு குடுமி நிமிர்ந்தே இருக்கும், அவன் யார்? சரியான பதில் கத்தரிக்காய். வெயிலில் மலரும்,
காற்றில் உலரும்.
அது என்ன? இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். பரந்த காட்டேரிக்கு பக்கமெல்லாம் சடை, அது என்ன? சரியான பதில் ஆலமரம். கழுத்துண்டு தலையில்லை, உடலுண்டு உயிரில்லை, கையுண்டு விரலில்லை, அது என்ன? சரியான பதில் சட்டை. இலை இல்லை பூ இல்லை கொடி உண்டு, அது என்ன? சரியான பதில் கைரேகை. 6 எழுத்துக்கள் ஓர் உலோகப் பெயர். அதன் கடை 3 எழுத்துக்கள் சேர்த்தால் ஒரு கொடிய பிராணி, அது என்ன? சரியான பதில் துத்தநாகம். அண்டம் என்ற பெயரும் உண்டு,
அடைக்காத்தல்.
குஞ்சும் உண்டு, அது என்ன?
இதுடைய பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you.